வணக்கம். aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து ஒருவர் பதினாறு வியாழக்கிழமைகளில் விரதமிருந்தால் கிடைக்கும் அற்புத பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes Up channel.
aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. பதினாறு வியாழக்கிழமை விரதம் இருந்தால் ஆன்மீக வழிபாட்டில் தினமும் இறைவனை வணங்குவது மிக முக்கியமானதாகும். வீட்டில் நித்திய பூஜை செய்வது நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று.
Watching Eyes Up channel.
நம் மனதிற்கு பிடித்த கடவுளையும் நம் குலதெய்வத்தையும் தினமும் வணங்கினால் எல்லா செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்வை பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம். சிலர் இஷ்ட தெய்வத்தை மட்டும் வணங்குவார்கள். சிலர் எல்லா தெய்வங்களையும் சமமாக வழிபடுவார்கள். செல்வ நிலையை பெற்று வாழ்வில் உயர வியாழக்கிழமைகளில் இந்த கடவுளை வழிபட வேண்டும்.
Watching Eyes Up channel.
நாம் செய்த பாவங்கள் குறைந்து நம் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட வேண்டும். குரு பகவானுக்கு உரிய நிறம் மஞ்சள். குரு பகவானின் அருள் கிடைத்தால் பல நன்மைகள் ஏற்பட்டு வாழ்வில் உயர்வை அடையலாம் என்பது ஐதீகம். குரு பகவானின் அருளை பெறுவதற்குரிய சிறப்பு விரதம்தான் வியாழக்கிழமை விரதம்.
Watching Eyes Up channel.
குரு பகவானின் பூரண அருள் முழுவதுமாக கிடைக்க வளர்பிறையில் வரும் வியாழக்கிழமைகளில் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒரு வருடம் தொடர்ந்து பதினாறு வளர்பிறை வியாழக்கிழமைகளில் இந்த விரதத்தை மேற்கொண்டால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மூன்றாண்டுகள் தொடர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தால் குரு பகவானின் அருளை பெற்று வளமான வாழ்வு வாழலாம். அன்றைய தினம் அதிகாலை எழுந்து நீராடி மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து அருகில் இருக்கும் கோயிலில் உள்ள நவக்கிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள், சந்தனம் போன்ற பொருட்களை கொண்டு குரு பகவானை வழிபட வேண்டும்.
Watching Eyes Up channel.
அந்த நாள் முழுவதும் உணவேதும் அருந்தாமல் இருந்தால் விரதத்தின் முழுமையான பலனை பெறலாம். முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உபவாசம் இருந்து எளிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவானுக்குரிய மந்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் படிப்பது மிகவும் நல்லது.
Watching Eyes Up channel.
இந்த விரதத்தை ஒருவர் முறையாக மேற்கொண்டால் வாழ்வில் பல யோகங்கள் ஏற்படும். திருமண யோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இந்த விரதத்தால் சிறந்த செல்வ வளம் பெருகி சிறந்த வாழ்வு உண்டாகும். அதிர்ஷ்டமும் செல்வமும் வந்து சேர சிவபெருமானுக்கு மஞ்சள் லட்டு படைத்து வியாழக்கிழமைகளில் வழிபட வேண்டும்.
Watching Eyes Up channel.
ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் வீட்டில் அதிகாலை விளக்கேற்றி பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டால் நம் வீட்டில் செல்வம் கொழித்து ஐஸ்வர்யம் பெருகும். வியாழக்கிழமை விரதத்தை மேற்கொண்டு சரியான முறையில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு செல்வ செழிப்பான மற்றும் அதிர்ஷ்டமான வாழ்வை பெறுவோம். மேலும் தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Eyes up channel.
நன்றி.